சினிமாவை பொறுத்தவரை நடிகைகளுக்கு ரசிகர்கள் மத்தியில் மவுசு இருந்தால் மட்டுமே தொடர்ந்து திரைப்பயணத்தில் பயணிக்க முடியும் என்பது சொல்லப்படாத விதியாக இருந்து வருகிறது. இருப்பினும் இதில் சிலர் செம்ம பீக்கில் இருந்தபொழுது திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு விலகியவர்களும் உண்டு. அதேபோல் சரியான மார்க்கெட் இல்லாமல் நடிப்புக்கு என் கார்டு போட்டவர்களும் பலரும் உண்டு. அந்த வகையில கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயக்குனர் அசோகன் இயக்கத்தில் முரளி வடிவேலு நடிப்பில் வெளியாகி மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்ற படம் தான் சுந்தரா டிராவல்ஸ். இந்த படத்தில் முரளிக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக என்ட்ரி கொடுத்தவர் நடிகை ராதா. முதல் படமே ஹிட் படமாக அனைவருக்கும் அமைந்திடாது. அந்த வகையில் தமிழில் அறிமுகமான ராதாவுக்கு முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. இந்த படத்தின் மூலம் மக்கள் மத்தியில் மிகவும் பாப்புலர் ஆகிவிட்டார். இளைஞர்களும் ராதாவின் அழகில் மயங்கிவிட்டனர். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து தமிழில் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வந்தது. அதன்படி கேம், சரத்குமாரின் மானஸ்தான், சத்யராஜின் அடாவடி மற்றும் காத்தவராயன் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழில் குறைவான படங்களில் நடித்திருந்தாலும் பேர் சொல்லும் நடிகையாக வலம் வந்தார். காத்தவராயன் படத்திற்கு பின் படங்களில் நடிக்காத ராதா சின்ன திரையில் என்று கொடுத்தார். அதன் பின்னர் திருமண வாழ்க்கைக்குள் ஐக்கியமான ராதாவுக்கு சொல்லும் அளவுக்கு இவரின் திருமண உணர்வு அமையவில்லை. சண்டை சச்சரவு என இவரின் திருமண வாழ்க்கை மோசமாக இருந்தது. பின்னர் அதிலிருந்து வெளியேறிய ராதா மீண்டும் நடிக்க ஆரம்பித்தார். அதன்படி விஜய் டிவியின் பிரபலமான சீரியலான பாரதி கண்ணம்மா டூ சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பெயரிடப்படாத படத்தில் கமிட் ஆகி நடித்து வருகிறார் ராதா அவர்கள். அது மட்டுமில்லாமல் இந்த நிலையில இன்ஸ்டாகிராமில் அவ்வப்பொழுது புகைப்படங்கள் ஷேர் செய்து ராதாவின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. சுந்தரா டிராவல்ஸ் ராதாவா இது உடல் எடை கூடி ஆளே மாறிட்டாங்களே என ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.